இன்று உலகம் முழுவதும் பிரபலமாக இருக்கும் காபி வகை மோக்கா. உண்மையில் இந்த மோக்கா என்பது காப்பியின் பெயர் அல்ல, அந்த காப்பி கிடைத்த ஊரின் பெயர். துறைமுக நகரமான மோக்கா நகரம் காபி வர்த்தகத்தில் 200 ஆண்டுகளாக கோலோச்சி வந்தது. அங்கு பிரபலமாக இருந்த காபி வகையை ருசித்த மேற்கத்திய நாட்டவர்கள் அதனை தங்கள் நாடுகளில் அறிமுகப்படுத்தினர். அப்போது நகரத்தின் பெயரான மோக்கா என்பதையே அங்கு பிரபலமாக இருந்த காப்பிக்கும் பெயராக வைத்தனர். அப்படி உலகம் முழுவதும் அருந்தப்படும் மோக்கா காப்பி பிறந்த நாடு ஏமன். தெற்கு அரேபிய தீபகற்ப பகுதியில் அமைந்திருக்கும் ஏமன் வடக்கில் சவுதி அரேபியாவையும், வடகிழக்கில் ஓமனையும், தெற்கில் இந்திய பெருங்கடலையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. எரித்ரியா, ஜிபூட்டி, சோமாலியா ஆகிய நாடுகளுடன் தனது கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது ஏமன். அரேபிய தீபகற்பத்தின் இரண்டாவது பெரிய நாடான ஏமன் 5,28,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. சானா நகரம் ஏமன் நாட்டின் மிகப்பெரிய நகராகவும் தலைநகராகவும் இருக்கிறது. இது உலகில் தொடர்ந்து மக்கள் வசிக்கும் மிக பழமையான இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. புராண கதைகளின்படி இந்த நகரத்தை நோவாவின் மகனான ஷெம் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 3.5 கோடி பேர் வசிக்கும் இந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்கள். மக்கள் தொகையில் 41% பேர் 15 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றனர். அரபி மொழியே ஏமன் நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது. ஏமன் நாட்டின் புவியியல் ரீதியான அமைவிடம் கிட்டத்தட்ட 7000 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்நாட்டை பல நாகரீகங்களின் மையப்புள்ளியாக வைத்திருக்கிறது. கிமு 1200ஆம் ஆண்டில் நவீன எத்தியோப்பியா மற்றும் எரித்ரியாவின் பகுதிகளை உள்ளடங்கிய ஒரு வளமையான வர்த்தக ராஜ்யத்தை சபியான்கள் உருவாக்கி இருந்தனர். அதன் தொடர்ச்சியாக இன்றைய ஏமன் நாடு இருக்கும் பகுதியில் கிபி 275ஆம் ஆண்டில் ஹிமெரைட்டுகள் ஆட்சி செலுத்தி வந்தனர். யூத மதத்தை பின்பற்றிய அந்த பேரரசிற்கு பின் 4ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் ஏமன் நாட்டில் அடியெடுத்து வைத்தது. 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமிய மதம் ஏமன் நாட்டில் பெரும்பான்மையாக பரவத் தொடங்கியது.
9 முதல் 16ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் பல்வேறு அரசுகள் ஏமனை ஆண்டு வந்தன. 19ஆம் நூற்றாண்டில் ஆட்டோமன் பேரரசு மற்றும் பிரிட்டிஷ்காரர்கள் ஓமனில் ஆதிக்கம் செலுத்தினர். முதலாம் உலகப் போருக்கு பின் ஏமன் முடவாக்கிலைட் அரசு நிறுவப்பட்டது. வடக்கு ஏமன் என்று அழைக்கப்பட்ட இந்த நாடு 1962ஆம் ஆண்டு ஏமன் அரபு குடியரசு என்ற பெயரில் புதிய நாடாக மலர்ந்தது. அதே சமயம் பிரிட்டனின் அதிகாரத்தின் கீழிருந்த தெற்கு ஏமன் பகுதி 1967ஆம் ஆண்டு ஏமன் மக்கள் ஜனநாயக குடியரசு என்ற பெயரில் புதிய நாடாக உருவானது. 1990ஆம் ஆண்டு வடக்கு மற்றும் தெற்கு ஏமன் நாடுகள் இணைந்து ஒரே நாடாக மாறின. ஒன்றிணைந்த ஏமன் நாட்டின் முதல் அதிபராக அலி அப்துல்லா சாலே பொறுப்பேற்றார். இந்த காலகட்டத்தில் ஏமனில் ஹூதி இயக்கமும் தோன்றியது. இந்த இயக்கத்தை நிறுவிய ஹுசைன் அல் ஹூதி என்பவரை நினைவுகூரும் வகையில் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் குழு என்று இது அழைக்கப்படுகிறது. அப்போதைய ஏமன் அதிபர் அலி அப்துல்லா சாலேவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றுவதற்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆளும் சன்னி இஸ்லாமியரிடமிருந்து ஆட்சியை பிடித்து அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு எதிராக இயங்குவதுதான் இந்த இயக்கத்தின் நோக்கம் என்று சொல்லப்பட்டது. 2012ஆம் ஆண்டு அரபு நாடுகளில் ஏற்பட்ட அரபு வசந்தம் என்னும் புரட்சியின் விளைவாக அலி அப்துல்லா ஆட்சி பொறுப்பிலிருந்து விலகினார். அதன் பிறகு உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட ஏமன் அரசாங்கத்திற்கும் ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த உள்நாட்டுப் போரின் விளைவாக இதுவரை 4 லட்சம் பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 40 லட்சம் பேர் இடம்பெயர்ந்து இருக்கின்றனர். இப்படி இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கும் ஏமன் நாடு பண்டைய காலத்தில் மகிழ்ச்சியான நிலம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு அமைந்துள்ள விண்ணை முட்டும் அளவிலான மலைகள் இந்த பகுதியில் மலை பொழிவுக்கு பேருதவியாக இருந்ததால் இந்த பகுதியில் விவசாயம் செழித்திருந்தது.
ஏமனைச் சேர்ந்த தொழிலாளிகள் அற்புதமான வடிவங்களில் வெள்ளி நகைகளை செய்வதில் பெயர் பெற்றிருந்தனர். 18 முதல் 20ஆம் நூற்றாண்டின் மத்திய பகுதி வரை இவர்களது கைவண்ணத்தில் உருவான வெள்ளி நகைகள் உலகம் முழுவதும் பிரபலமாக இருந்தன. மற்ற அரபு நாடுகளைப் போல ஏமனில் எண்ணெய் வளம் இல்லை. அதனால் தொழில்துறையை விரிவுபடுத்த அந்நாடு பெருமுயற்சி எடுத்து வருகிறது. எண்ணெயைப் போலவே தண்ணீரும் அங்கு பற்றாக்குறைதான். அதிகரிக்கும் மக்கள் தொகையால் உரிய அனுமதி இல்லாமல் கிணறுகள் தோண்டுவது ஏமனில் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. தலைநகரில் இருக்கும் கிணறுகள் அடுத்த 10 ஆண்டுகளில் தண்ணீரின்றி வறண்டுவிடக்கூடும் என்று எச்சரிக்கின்றனர் ஆய்வாளர்கள். எல்லா நாடுகளிலும் தொலைந்து போன நகரங்கள் பற்றிய ஒரு கதை உலவிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தமட்டில் குமரி கண்டம் என்று அழைக்கப்படும் லெமூரியா கண்டம் பற்றி சொல்லப்படும் தகவல்கள் வியப்பை அளிப்பதாக இருக்கின்றன. அதேபோல காவிரி பூம்பட்டினம் என்று சொல்லப்படும் பூம்புகார் நகரம், கிருஷ்ணர் வாழ்ந்ததாக சொல்லப்படும் துவாரகா நகரம், இவையெல்லாம் கடலில் மூழ்கியதாகத்தான் செய்திகள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஏமன் நாட்டில் மணலில் மூழ்கிய ஒரு நகரம் பற்றி சொல்லப்படும் தகவல் ஆச்சரியமூட்டுவதாக இருக்கிறது.